வணக்கம் நண்பர்களே, நேற்றைய தினம் தஞ்சை பெரிய கோயிலுக்கு சென்றிருந்தோம். அங்கு இருந்த யானை செய்த செயலும் பாகன் கைவண்ணமும் தற்போது பார்க்கலாம். பார்ப்பதற்கு ஒரு அற்புதமான காட்சி பதிவு நண்பர்களே, ஒரு அருமையான வீடியோ பதிவு நண்பர்களே. பார்ப்பதற்கு முன்னர் நமது இது நம்ம ஏரியா யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் நண்பர்களே. அப்பதான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ பதிவானது உங்களை வந்தடையும் நண்பர்களே. அந்த காட்சி பதிவை தற்போது காணலாம். தற்போது பார்க்கக்கூடிய அந்த காட்சி பதிவுகளை பாருங்கள் நண்பர்களே. ஒரு அற்புதமான காட்சி பதிவு தற்போது காணலாம் நண்பர்களே. தற்போது அந்த யானையானது இரண்டு முன்னாங்கால்களையும் சாய்த்தவாறு, ஒரு காலானது சாய்த்த நிலையிலும் மற்றொரு காலானது மடக்கி கொண்டும் தன் தும்பிக்கையை வளைத்து கொண்டும் பாகனுக்கு உதவி செய்யும் அந்த காட்சியை பாருங்கள் நண்பர்களே. அந்த காட்சியானது ஒரு அற்புதமான காட்சி நண்பர்களே. நீங்களும் பாருங்கள். பிடித்திருந்தால் நமது இது நம்ம ஏரியா யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. நன்றி நண்பர்களே.